Hi my dear friends, sisters and brothers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் எப்பவுமே நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். தொடர்ந்து எங்களுக்கு உங்களோட அன்பையும் ஆதரவையும் கொடுத்துட்டு வாங்க.
என்னடா இது எபிசோட் போடாமல் அருவை போட வந்துட்டாங்களேன்னு யோசிக்கிறீங்க இல்லை?
கொஞ்ச நேரம் தான், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
அது ஒன்றும் இல்லை.
நம்மளோட எபிசோட்ஸை ரெகுலராக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற ஒருத்தங்க, உங்கள் கதை எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, ஆரம்பத்துலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன், ஒரு குழப்பத்துக்கும் விடை கொடுக்க மாட்டீங்க, எல்லாரையுமே குழப்பத்திலே வச்சுருக்கீங்க, ஒன்றுமே புரியலை,
பூமாரி, ரேகா, இப்போ டாக்டர்
எனக்கு ஒன்றுமே புரியலை, ரொம்ப குழப்பமாக இருக்குது, ப்ளீஸ் ரேகா வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, பூமாரி வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, டாக்டருக்கு வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, எல்லா குழப்பத்துக்கும் ப்ளீஸ் விடை கொடுங்க, ப்ளீஸ் சிஸ்டர், ப்ளீஸ் ப்ளீஸ்னு
இப்படி ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காங்க.
ஆக மொத்தத்தில் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குற இவங்களுக்கே கதை புரியலைன்னா நான் கொண்டு போகிற இது தப்பாக இருக்கா என்னன்னு எனக்கே விளங்கலை. அதனால்
கதையை கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போமா?
ரொம்ப அருவை போடுற மாதிரி இருந்தால் சாரி. உன் கண்ணாடி நான், என் பிம்பம் நீ.
ஒரு பர்சன் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஏன் பல கஷ்டங்களால் உடஞ்சே போனாலும்
கண்ணாடி பல துண்டுகளாக உடஞ்சாலும் சரி, இல்லை முழுசாக இருந்தாலும் சரி, அது பிம்பத்தை காட்டும்.
அந்த மாதிரி ஒரு பர்சனுக்கு பலமாகவும் பலவீனமாகவும் இருக்கிறது அவனோட குடும்பம் மட்டும்தான்.
அதுவும் எக்ஸ்பெஷலாக அவங்களோட லைஃப் பார்ட்னர்.
லைஃப் பார்ட்னர் மட்டும் சரியாக அமைச்சிட்டா போதும்.
நம்ம எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் மீண்டு வந்துடலாம்.
ஸோ
இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் நான் தான் மெயின் கேரக்டர். ரேகா சிவராமகிருஷ்ணன் என்னோட லைஃப் பார்ட்னர்.
நான் சிவா சிவனேஷ். ஃபஸ்ட்டு ரேகாவாக தான் எனக்கு அறிமுகமாகறாங்க. அதனால் அவங்கள பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். நான் தான் கிருஷ்ணன், ரேகாவுடைய அப்பாவுடைய அப்பா, ரேகாவுக்கு தாத்தா. கதைப்படி நான் உயிரோட இல்லை. அதனால் என்னை பற்றி இனி வர தொடர்களை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுப்பீங்க. இவ தான் என்னுடைய மனைவி யசோதா.
என்ன கதையில் அங்கங்கே காமிச்சிருப்பாங்க. என்னை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
எங்களோட அன்புக்கும் பாசத்துக்கும் வாழ்க்கையோட அர்த்தமா
பிறந்த பிள்ளைக தான்.
மூத்த பொண்ணு ரமணி, அவளுடைய கணவர் வேணுகோபால், பையன் பரமேஸ்வரன், பொண்ணு பரமேஸ்வரி.
எங்களுக்கு ரெண்டாவது பையன் சிவராமகிருஷ்ணன். அவனுடைய மனைவி எங்கள் வீட்டு மகாலட்சுமி கொலவிளக்கு, அவ பேரு மரகதம்.
எங்களுடைய செல்ல பேத்தி எல்லாத்துக்கும் கடைக்குட்டி, எங்கள் வீட்டு மகாலட்சுமி குலவாரிசு குலதெய்வம். எங்களுடைய மகன் வழி ஒரே பேத்தி ரேகா, ரேகா சிவராமகிருஷ்ணன். எங்களுடைய மூணாவது பிள்ளை
ரெண்டாவது பொண்ணு தான் ராதிகா.
அவளுடைய கணவர் நந்தகோபால், மகன் பார்த்தசாரதி, மகள் பார்வதி.
இவங்க எல்லார பற்றியும் எபிசோட் பார்ட் எயிட்லேருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்க.
அதுக்கப்புறம் பார்ட் ஒன் டுவெண்ட்டி டூ
அதில் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்னோட பேரனுக்கு பேத்திக்க வழி அப்பப்போ கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சிருப்பீங்க.
இருந்தாலும் மேலோட்டமாக ஓரளவுக்கு சொல்கிறேன்.
எங்கள் காலத்துலயெல்லாம் பொட்டை பிள்ளைகளை அவ்வளோவா படிக்க வைக்க மாட்டாங்க.
இருந்தாலும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு போராடி நான் ஒரு டிகிரியை முடிச்சுட்டு தான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இவன் ஒரு டிகிரி முடிச்சதால நானும் என் பிள்ளைகளை ஆளுக்கு ஒரு டிகிரி படிக்க வச்சேன்.
என்னோட பொட்டை பிள்ளைங்க ரெண்டு பேரும் பிகாம் முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் என்னோட மருமகளும் பிகாம் முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணி வந்தா.
என்னோட பையன் சிவராமகிருஷ்ணன் இன்ஜினியரிங் தான் முடிச்சிருக்கான். முடிச்சுட்டு அவனுக்கு ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைங்கிறதால
அவன் ஆசைப்பட்டதுக்கே படிக்க வச்சு ஐஏஎஸ்ஆவும் ஆக்கணும்.
பொட்டை பிள்ளைகளுக்கு அவங்க ஆசைப்பட்டு கேட்டபடி சீர் சண்டையெல்லாம் செஞ்சு இருபத்தோரு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
என்னதான் செஞ்சாலும் பொட்டை பிள்ளைகளுக்கு ஆசையும் என்ன சொல்ல தரித்திரமும் தீராதில்ல.
அந்த வகையில் என் பிள்ளைகளும் குறைஞ்சவங்க இல்லை, பேராசை பிடிச்சவங்க தான்.
எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன், அவன் ஆசைப்படி படிக்க வச்சு ஆளாக்கிட்டோம் இல்லையா?
அதில் கொஞ்சம் பொறாமல் இருந்தாலும் அவனுக்கு கவர்மெண்ட் ஜாப் இல்லை, நல்ல சம்பளம் பார்ப்பான்.
அது மட்டும் இல்லாது ஊருக்குள்ள எங்களுக்கு இருக்க சொத்துக்கும் மதிப்புக்கும் எல்லாத்துக்கும் ஒரே வாரிசு என் பையன்தான். பேரும் புகழும் எல்லாமே அவனுக்கு தானே சேரும்.
கட்டி கொடுத்துட்டோங்காட்டி பிள்ளைகளுக்கு பையன் அளவுக்கு மதிப்பு இருக்காதுல்ல.
அதுவும் ஒரு பொறாமை.
இது எல்லாம் சேர்ந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஏற்றி விட்டு நாங்கள் எங்கள் மருமகளை படுத்தாத கொடுமை இல்லை.
அவளுக்கும் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் குழந்தை இல்லையா?
அப்புறம் தான் என் பேத்தி பிறந்தான்.
புள்ள பிறந்ததும் என் பையன் பொண்டாட்டியும் பிள்ளையும் கூட்டிட்டு பெங்களூருக்கே போய் செட்டில் ஆயிட்டான். ஏன்னா அவனுக்கு வேலை அங்கே தான்.
இது வசதியாக போக என் சொத்துல கையை வைக்க என் மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட
பரம்பரை சொத்தாச்சே, விட முடியுமா? இவ்வளோ நாள் கட்டி காப்பாத்தியாச்சு, இனி போய் பையன் அடுத்தவங்க கிட்ட கையை கட்டி வாயை பற்றி வேலை பார்க்கணும்னு அவசியமானு வேலையை ரிசைன் பண்ணிட்டு வர சொல்லிட்டோம்.
இங்கே வந்து அரசல பரசலா மருமகன்களுக்கும் மகனுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட
என்னோட மகளுக்கு பேச்சை கேட்டு என் மருமக கூட சண்டை போட்டு மகனை குடும்பத்தோட வீட்டை விட்டு அனுப்பிவிட்டேனா
அப்புறம் இங்கே சென்னையில் வந்து என்னெல்லாம் கஷ்டப்பட்டான், எப்படி பிஸ்னஸ் மேனாக வந்தான்
அப்படிங்கிறதெல்லாம் இனி வர எபிசோட்ல நான் சிவா கிட்ட பேசுவேன். அதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க. எங்க பையனோட வாழ்க்கையில இந்த ஒரு சஸ்பென்ஸை மட்டும் ரிவீல் பண்ணா போதுமானது.
தாத்தா பாட்டியும் சொன்னது வரைக்கும்
அவங்களோட மூணு பிள்ளைகளை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்க.
இப்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். எங்கள் பாட்டியோட வீட்டில் தோட்ட வேலை பார்த்தவரோட மகன்தான் எங்கள் அப்பாவோட சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நெருங்கின ஃப்ரெண்டாக இருக்க சத்யன். இவருடைய மகதா ரேவதி. எங்கள் ரெண்டு பேர்த்தோட அப்பாங்க எப்படி சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ அதே மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேரும். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் ரெண்டு பேரும் என்ன செஞ்சாலும் ஒரே மாதிரி தான் செய்வோம். எங்கேயுமே பிரிஞ்சே இருக்க மாட்டோம்.
சிம்பிளாக சொன்னால் ரேகாவோட ஜெராக்ஸ் காப்பி தான் அவங்க.
அடுத்து சோனியும் பூமாரியும். இவங்க ரேவதி அளவுக்கு க்ளோஸ் இல்லை அப்படின்னாலும் காலேஜ்லேருந்து என் கூட ஒன்றா படித்து ஒன்றா வேலை பார்க்குறவங்க. எங்கள் அப்பா பெங்களூரில் கலெக்டராக இருந்தப்போ
சத்யன் சார் எந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட்டோ
அதே அளவுக்கு சப்போர்ட் பண்ணவங்க தான் சங்கர் அண்டு குமரேசன். அவங்களோட பசங்க தான் விக்னேஷ் அண்டு ரமேஷ்.
நான், ரேவதி, விக்னேஷ், ரமேஷ் நாலு பேரும் பெங்களூரில் இருக்கும்போது ஒன்றா தான் படித்தோம்.
ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
என்னுடைய அப்பாவுக்கு கரெக்டான ஏஜில் மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக பண்ணிடுவாங்க.
ஆனால் ரெண்டு மூணு வருஷம் குழந்தை இருக்காது.
ஏன்னா அப்பா ஐஏஎஸ் கோச்சிங் ட்ரைனிங் அந்த மாதிரியெல்லாம் போயிருப்பார். ரேவதியும் அதே மாதிரி தான். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஐபிஎஸ் ஆகணும்னு இருந்ததால் அவங்களுக்கும் லேட்டாக தான் குழந்தை பிறந்திருக்கும்.
ரேவதியும் ரேகாவையும் விட விக்னேஷும் ரமேஷும் கொஞ்சம் மூத்தவங்களா இருப்பாங்க.
ஆனால் எல்லாரும் ஒன்றா ஸ்கூல் போயிட்டு ஒன்றா வந்து ஒன்றா விளையாடி வளர்ந்தவங்க. அப்புறம் ஆ
இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு குழப்பமாகவும் கேள்வியாகவும் இருந்திருக்கும்.
இவங்க தான் எங்கள் ரெண்டு பேர்த்தோட லைஃப்லேயுமே ரொம்ப முக்கியமானவங்க.
என் சைடுலேருந்து இவங்க யாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன்.
எனக்கும் இவங்களுக்குமான first meet part one thirty த்ரீல, second meet part one fifty டூவில் என்னோட காலேஜ் லைஃப்பில், அதுவும் யூஜியில்
வர ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு
நாங்கள் நாலு பேர் சேர்ந்து எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுறோம்,
அதில் என்னெல்லாம் பிரச்சனைகள் வருது, அதை இவங்க நாலு பேரும் எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க,
அதெல்லாம் அப்போவே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிருக்கும் போது
எங்களோட லைஃப்பில் அதை எப்படியெல்லாம் வந்து எஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது தான் எங்களோட ஸ்டோரி.
ஆக்சுவலி எல்லா உண்மைகளும் தெரிஞ்ச அஜய், என்னுடைய அப்பா சத்யன், இவங்க மூணு பேரில் யாரோ ஒருத்தர் வாயை திறந்தா மட்டும்தான்.
ரேகாவை சசி கிட்ட இருந்து காப்பாற்ற முடியும்.
அது மட்டும்தானா?
இது ரேகா சைடு இருந்து பார்க்கும்போது, சிவா சைடு இருந்து அப்புறமா சொல்கிறேன்.
இது வரைக்கும் என்னோடய ஃபேமிலி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இவங்கள பற்றின ஒரு தெளிவு உங்களுக்கு கிடச்சிருக்கும்.
நெக்ஸ்ட்
ம் நான் உருகி உருகி லவ் பண்ணுறேனே இந்த சாணி அப்பன மூஞ்சு. ம் இவர் எப்படி என் வாழ்க்கையில் வந்தான்னு பார்க்கலாமா?
பார்ட் ஒன் டுவெண்ட்டி டூவில்
பாட்டி ஈஸ்வர் டாக்டர்கிட்ட சொல்வாங்க, ரகுபதி சார் என்னோட அப்பாவுக்கும் சத்யன் சாருக்கும் ஐஏஎஸ் கோச்சிங் கொடுத்தவங்கன்னு.
அவர் சிவராமன் சாருக்கு குரு மட்டும் இல்லை,
பிஸ்னஸ்லேயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வரதான்.
அதனால இவர் மேல நிறைய மதிப்பு மரியாதையும் இருக்கு.
அவர் சொல்லி தான் எனக்கு சிவாவை தெரியும்.
பார்ட் ஒன்ல மேடம் என்ன அழகா என்கிட்ட பேசுறாங்க. பார்ட் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்ல எப்படியெல்லாம் என்ன அலைய விடுறாங்க. முதல்ல இருந்து எபிசோட்ஸை பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும்.
பார்ட் சிக்ஸில் நான் உங்ககிட்ட லவ் ப்ரொப்போஸ் பண்ணிட்டேங்க. பார்ட் செவனில் சசி நம்ம வாழ்க்கையில் வந்த பின்னாடி தான் பிரச்சனைகளே என்னோடய லைஃப்பில் ஸ்டார்ட் ஆச்சு. நெக்ஸ்ட் இவர் சைட்லேருந்து
ரகுபதி சாரோட வீட்டுக்கும் சசியோட கம்பெனிக்கும் கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ண போகவும் தான் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு அறிமுகம். அப்புறம் ரேகா சொன்னதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரகுபதி சார் மூலமாக தான் நாங்கள் ரெண்டு பேரும்
கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி லவ் பண்ண ஆரம்பித்தோம்.
ஒரு பக்கம் அவர் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கணும்னு நினச்சா,
அதான் சொல்லிட்டேனே, இனி ஒரு பக்கம் சசி நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு நினைக்கிறான்னு.
ம்
ஆனால் பாவம் நாங்கள் ரெண்டு பேரும் சேரணும் அப்படிங்கிறக்காக என்னோட ஃப்ரெண்ட்ஸும்
இவங்களோட பிரதர்ஸும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும்
ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அந்த வகையில் இப்போ வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறது என்னவோ நீலகண்டன் தான்.
நீலகண்டனோட பிரதர் ஈஸ்வர் மூலமா எனக்கு ஒரு பிரதர் இருக்கான்னு தெரிஞ்சுது. அவன் பேர் சேகர். சேகரோட ஃப்ரெண்டு தான் அஜய்.
ம்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் மெடிக்கல் படிச்சிருக்காங்களா? இவங்களோட ஜூனியர் தான்
காமினி.
அவங்க யாருன்னு நாங்கள் இன்னும் காட்டலை. அவங்க சேகர், அஜய், ரேகான்னு இவங்களுக்கெல்லாம்
அச்சச்சோ, ஃப்ரெண்டு நினச்சிடாதீங்க.
துரோகி விக்கி இருக்கார் இல்லையா, அவர் இந்த காமினியை தேடி போகணும்.
அவர் அங்கே போய் அவங்களோட ரிலேட்டிவ்ஸை பார்த்து பேசினாதான்
சேகர், அஜய், ரேகா, ரேவதி இவங்க நாலு பேத்துக்கு இடையில என்னெல்லாம் நடந்தது
அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ப்ரூஃபோட வந்தால் மட்டும்தான்
சசிக்கிட்ட இருந்து ரேகாவை காப்பாற்ற முடியும்.
ம் எபிசோட்ஸை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும்.
பெங்களூர் ஹாஸ்பிட்டல், சேகரோட வீடு.
இங்கெல்லாம் இந்த ஃபோட்டோஸை பார்த்தா சிவாக்கு
சேகரை பற்றி காலேஜில் விசாரிக்கும் போது சீனிவாசன் சார் தான் அவருடைய அப்பாவா இருப்பார்.
ஒரே மாதிரி இருக்க ரெண்டு பேத்துல ஒருத்தருக்கு அவர் அப்பானா
அப்போ என்னோட பேரண்ட்ஸ் யாரு?
சசிக்கும் சேகருக்கும் சிவாக்கும் என்ன சம்மந்தம்?
இதுக்கான பதிலுக்கு
விக்கி ஊட்டியில் ஸ்டே பண்ணியிருக்கும் போது ஒரு இடத்துலையும், பெங்களூரில் சசியோட மாமா சந்தானத்தோட வேலையால் சுப்பிரமணியம் சொல்வார்.
எபிசோட்ஸ் படி இறந்துட்டு தான் காட்டின சீனிவாசன் சார் உயிரோட இருக்கிறதா.
ஸோ சிவாவோட பிறப்பு ரகசியம் தெரியணும்னா அவர் உடல்நலம் தேடி எந்திரிக்கணும். இப்போ வரைக்கும் நாங்கள் போட்ட அருவியில் உங்களுக்கு கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கும்ல?
எங்கள் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ரெண்டே ட்விஸ்ட் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னுடைய பிறப்பு ரகசியம், ரெண்டாவது சசியும் ரேகாவை கொல்லணும்னு நினைக்கிறான், அவ்வளோவே தான்.
இந்த ரெண்டையும் நாங்கள் ரிலீவ் பண்ணிட்டா எங்கள் ஸ்டோரியே கம்ப்ளீட் ஆயிரும்.
ஆனால் எவ்வளோ சீக்கிரம் ஸ்டோரியை கம்ப்ளீட் பண்ண முடியுமோ கம்ப்ளீட் பண்ண பார்க்குறோம்.
இதுக்கிடையில் சிவா வேறு வேலை இல்லாமல் இருக்கார் இல்லையா? இனி
ரேகா எனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நான் எப்படி மறுபடியும் மேலே வரேன்,
அதுக்கான எபிசோட்ஸையும் கொண்டு வரணும்.
அது கம்ப்ளீட் ஆகும்போது எல்லா சஸ்பென்ஸும் ரிலீவ் ஆகிடும்.
ம் இப்போவும் புரியலையா? மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய்,
நாங்க தான்
உங்க விக்கி
அண்ட் ரேவதி.
என்னப்பா ரேகாவும் சிவாவும் நல்லா அருவ போட்டாங்களா?
என்ன செய்ய, கதை புரியலன்னு சொன்னீங்களே, அதனாலதான்.
சரி, இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணவா?
வேற வழியில கேட்டுதான் ஆகணும். ம், பொறுத்துக்கோங்க.
ரேகா எங்களை பற்றின ஒரு ஸ்மால் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பா.
அது என்னன்னா, எங்க ரெண்டு பேர்த்தோட அப்பாவும் அவங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டுன்னு.
அதே போல் நாங்கள் ரெண்டு பேரும் அவளுடைய ஃப்ரெண்டுன்னு.
ம், இப்போ எங்களை பத்தி பார்க்கலாமா? கொஞ்சமா அறுத்துட்டு போயிடுறோம், மன்னிச்சுக்கோங்க.
நான் யாருன்னா ரேகா அப்பாவுடைய ஃப்ரெண்டு அனிதாவுடைய மகன் விக்னேஷ்.
சங்கர். இவருடைய இனியர் பேர் தான் முத்து.
ம் எனக்கு ஒரு தங்கச்சி,
அவ பேரு வித்யா.
இப்போ ஆ எங்கள் ஃபேமிலி பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என்னோட லவ் ஸ்டோரிக்கு வரேன்.
இவருடைய அப்பா போலீஸ்.
என்னுடைய அம்மா டீச்சர்.
இவரும் நானும் ஒரே டிகிரி தான், B E I T.
அதே மாதிரி என் தங்கச்சியும் அம்மாவும் ஒரே டிகிரி தான்,
B S C maths with B Ed.
ஆ நான் படித்து முடிச்சதும் பெங்களூரில் சிக்ஸ் மந்த்ஸ், க்ரீன்லேண்டில் சிக்ஸ் மந்த்ஸ் வேலை பார்த்தேன்.
அதுக்கப்புறம் செல்ல தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு
அவளுக்காக அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டேன்.
ஆனா இப்போ
ஸ்டோரி படி இப்போ என்னோட தங்கச்சி உயிரோட இல்லை.
அது இன்னும் எனக்கு தெரியாது.
அவள் ஏன் இறந்தா, எதனால், என்ன நடந்துச்சு, இது எனக்குமே இன்னும் தெரியாது. என் சைட்லேருந்து இது ஒரு சஸ்பென்ஸா.
நெக்ஸ்ட் நான் சத்யன் சத்யா ரெண்டு பேருமே ஐபிஎஸ், அவங்களோட ஒரே பொண்ணு. என்னோட லைஃப்ல
ஊட்டியில் சில எபிசோட்ஸ் வரும் இல்லையா,
அதுல வந்து ஒரு கொலையை பத்தி சொல்வேன்ல, அது ஒண்ணுதான் சஸ்பென்ஸு.
ம் எனக்கும் அம்முக்கும் four to five years difference இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும்
இவங்க அம்மா என்னுடைய maamiyaar அனிதா சங்கர் பாத்துக்க.
ஒன்றாவே வளர்ந்தோம்.
ஏன்னா
எங்கள் மாமிக்கு கேர்ள் பேபினா ரொம்ப பிடிக்கும்.
ஆனா அப்பா வித்யா இல்ல.
அதனால இந்த மொட்டைக்கண்ணி எங்கள் மாமிக்கு ரொம்ப செல்லம்.
அப்படி இருக்க அடிக்கடி இவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவேனா.
அதான்
இவங்க அம்மா இறக்கவும் இவங்க சொந்த ஊருக்கே போறக்கு
டிசி எல்லாம் வாங்கி ரெடி ஆகும்போது நான் இந்த சோடா புட்டியை ரொம்ப மிஸ் பண்ணேனா,
ஐயாவுக்கு ஆர்வ கோளாறு ரொம்ப அதிகமாகி ஸ்கூல் படிக்கும் போதே எங்க மம்மி கிட்ட வந்து
அம்முவை என் கூடயே அனுப்பி வச்சிருங்க, நானே அவளை பார்த்துட்டு படிக்க வச்சு நானே வச்சுக்கிறேன் அவளை.
அப்படின்னு வந்து கேட்டுட்டாரு.
இவங்க மாமியும் அப்போ ரொம்ப சின்ன வயசு இல்லையா, பையன் சும்மா சொல்கிறான்னு நினச்சிட்டு
படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போய் உன் தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு
அப்பவும் உனக்கு அம்முவை பிடிக்கும்னா அப்போ வந்து கேளுன்னு சொல்லிட்டாங்க.
அதனால தோற
பதினஞ்சு வருஷம்
இவன் ஒன்றும் என்ன பார்க்காமலாம் இல்ல, ஆனா நான் இவனை பார்க்காம பேசாம இருந்தேன்.
அப்புறம் அதான் ரேகாக்கு ரகுபதி சார் மூலமாக சிவா அலையன்ஸ் பார்த்தாங்க இல்லையா, அதை ரமேஷ் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு என்ன பண்ணாலும் அடுத்து இவளுக்கு தான் பண்ணுவாங்க.
ம் ம்
இவளுக்கு அலையன்ஸ் பார்த்துட்டா என்ன பண்ணுறது, அதனால ஓடோடி வந்து
ரேகா ஊருக்கு போயிருந்த சமயம் பீச்ல வந்து என்கிட்ட இந்த முகரக்கட்டை என்னை கட்டிக்கிறியான்னு கேட்டுச்சு.
ம் ம் இவளை கட்டிக்க என்ன விட்டால் வேற எந்த இழிச்சு வாங்க வருவான்.
ம் நானும் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வாங்க என் பதில சொல்றேன்னு அனுப்பிட்டேன்.
ஆ அதுக்கப்புறம் அங்கே வந்து எனக்கு முத்துவை தான் பிடிக்கும், விக்கியை பிடிக்காதுன்னு சொல்லிட்டா.
அப்புறம் தான் தெரிஞ்சது ரெண்டு ரப்பர் மண்டையும் ஒன்று தானே.
ம் அதுக்கப்புறம் வந்து ஏதோ எங்கள் மேலே பாவப்பட்டு அட்மின் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்றாவே தான் சுற்ற விடுறாங்க.
ம் நாங்களும் கிடைச்ச சான்ஸை ஏன் மிஸ் பண்ணணும்னு ஒன்றா தான் சுத்திட்டு இருக்கோம்.
ம் இப்போதான் புரியுது.
இந்த ஆட்மின் எல்லா ட்விஸ்டையும் அவுக்கிற பொறுப்பை எங்க தலையில கட்டிட்டு
மெயின் ஹீரோ ஹீரோயினான ரேகாவையும் சிவாமையும் சும்மா விட்டு வச்சிருக்கு.
ம் பார்த்து பார்த்துங்க, காது கேட்ட போது சண்டைக்கு வந்துருவாவ.
ம் ம் அது ஒரு வாயிலா பூச்சி.
அவங்களும் தானே சசினால கஷ்டப்படுறாங்க.
இருந்தாலும் அவங்களுக்காக நம்ம தானே அலையிறோம்.
ம் இந்த சசி தான் எதையும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு.
அதான் நம்ம கிட்ட இருக்கவே இருக்க ஒரு திரும்பிச்சிட்டு காமினி.
ஸோ அவளை வச்சு கதையை நகர்த்து நீ.
ம் இனி அங்கே தானே ஓடணும். அப்புறம் வித்யா இறந்ததை பற்றி நான் ஏன் ரேவதி கிட்ட சொல்லலைன்னா, ரேவதி வீட்டில் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறவங்களா, அதனால் ரேவதியை எங்கள் மம்மி தான் கேர் பண்ணிப்பாங்க.
அப்படி ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூல் விட்டு வரும்போது
ரேவதி கொஞ்சம் சேட்டை பண்ணுவா, என்ன சின்ன பொண்ணு இல்லையா,
அப்படி ஒரு நாள் ரோட்ல நின்று அடம் பிடிக்கும்போது
இவ ஐஜியோட பொண்ணு இல்லையா, அதனால ஏதோ ஒரு கேஸ்க்காக இவளை கடத்த வருவாங்க.
அப்போ என்னை காப்பாற்ற போய் எதிர்பாராத விதமா இவங்க அம்மாவோட உயிர் போயிடும்.
ஸோ அதுதான் ஃபஸ்ட் இன்ஸ்டன்ட் ரேவதி எதை கண்டாலும் பயப்படுறக்கு. அது மட்டும் இல்லை, அம்மா தங்கச்சின்னு ரெண்டு பேர்த்தையுமே இழந்து நான் ஒரு அன்னைக்கியாக இருக்கேன் இல்லையா, இந்த சோடா புட்டியும் என் லைஃப்லேருந்து போயிடக்கூடாது இல்லையா, அதனால நான் வித்யா பற்றி அம்மு கிட்ட சொல்லலை.
அதனால
அடுத்து அம்மு சொன்ன அந்த கொலையை பற்றி தெரிஞ்சுக்கத்தான் நான் பூமாரியை மீட் பண்ணணும்னு பர்மிஷன் கேட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் தான்
நீங்கள் எதிர்பார்க்குற ட்விஸ்ட் எல்லாமே அவிழும்.
என்னன்னு புரியலையா?
அந்த கொலை, பூமாரியோட லைஃப், சிவாவும் ரேகாவும் சொல்லியிருப்பாங்களே காமினி பற்றி, அவ யாரு, அவளுக்கும் சேகரோட இறப்புக்கும் சசி இப்படியெல்லாம் நடந்துக்கிருக்கும் என்ன சம்பந்தம்?
அப்புறம் இந்த முட்டைக்கண்ணை என்கிட்ட இந்த மறைக்கிறான்ல அவங்க தங்கச்சி இறந்தத,
எனக்கே தெரியாது வித்யா இறந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு. இது எல்லாமே ஊருக்கு போனாதான் தெரியும்.
அதுதான் தெரியுதுல. அப்புறம்
நீ ஊருக்கு போகாம இங்க என்ன கிழிக்கிறேன்னு
கேட்கறது எங்களுக்கும் காதுல விழுது.
என்ன செய்ய, எடுத்தோ கவுத்தோன்னு ஒரு காரியத்தை பண்ண முடியாதுல்ல.
அது கார்ட்டூன் ஸ்டோரினாலே
காமெடி, சாங், ரொமான்ஸு,
இதெல்லாம் இல்லைன்னா பார்க்க மாட்டீங்களா?
சும்மாவே வியூஸு, கமெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு எதுவுமே இல்லை.
இந்த அட்மின் வெட்டி உட்காந்து கதையை நடத்திட்டு இருக்கு.
அதனால தான்
வீடியோ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே போட்டாலும் ரொம்ப அருவியா தெரியும்.
அதனால் மெதுவாக கொண்டு போக வேண்டியதாக இருக்குது.
நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியதெல்லாம் கண்டுபிடிச்சா மட்டும்
இந்த அட்மின் எங்களுக்கு என்ன பெஸ்ட் ஆக்டர் அவார்டாக தரப்போகுது பாருங்க.
அதுதான் இல்லை.
இந்த சோனியா ரமேஷ்
இந்த டாக்டரும் ரேகா அக்காவும்
அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஓட வேண்டியதாக இருக்குது.
அதனால முயல் வேகத்துல எல்லாம் ஓட முடியாது. ஆமை வேகத்துல போனாலும் பரவாயில்ல.
நம்ம மெதுவாக போய் வின் பண்ணிக்கலாம்.
நாங்களும் ரொம்ப பாவம்ல, கொஞ்சம் ரொமான்ஸ் காமெடியெல்லாம் பண்ணிக்கணுமே.
ம் கொஞ்சம் கண்ணை கட்டுங்க.
சிவா ரேகா ரேவதி விக்னேஷ் ரெண்டு ஜோடியும் அறுத்துட்டு போயிட்டாங்கல்ல.
அடுத்து நாங்கள் தானே, அதான் அறுக்கலான்னு வந்தோம்.
ஆ அந்த ரெண்டு ஜோடி அளவுக்கு நாங்கள் அறுக்கிறக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ரேகாப்பா ஃப்ரெண்டு குமரேசனோட ஒரே பையன். எனக்கு ஒரே தங்கச்சி, அவள் காலேஜ் படிச்சிட்ருக்கா. எங்கள் அம்மாவும் ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க, ஆனால் ஹவுஸ் ஒய்ஃப் தான். அப்புறம் இந்த மொட்டைக்கண்ணியை ரேவதி கூட அடிக்கடி பார்த்து
சாருக்கு பிடிச்சி போய் அவர் தான் முதல்ல ப்ரொப்போஸ் பண்ணார்.
ம் ரோட்டில் போகிற ஓணான் எடுத்து சட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டது நானே தான் நானே தான்.
யார் போட்டுக்க சொல்லி அழுதா? ஆ ம் என்னடா இவ இவ ஃபேமிலி பற்றி சொல்லலையே தானே யோசிக்கிறீங்க?
ம் ம்
என் அப்பா அம்மா பற்றி இனி வர எபிசோட்ஸில் வரும். எனக்கு ஒரே அக்கா, அவள் M S C computer science with B Ed. அப்புறம் அவள் maamiyaar வீடு பற்றி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருப்பாங்க, ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க.
இதில் என்னென்னா
சிவா ரேகா, ரேவதி விக்னேஷ்
இவங்க ஸ்டோரி அளவுக்கெல்லாம் எங்கள் ஸ்டோரியில் வெயிட்டேஜ் இல்லையா?
என்னன்னு தெரில, ஆனால் யாரும் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. அதனால்
எங்கள் ஸ்டோரியும் இவங்க அக்கா ஸ்டோரியும்
ரொம்ப தேவைப்பட்டால் மட்டும்தான் அட்மின் காமிக்கிறாங்க. அவ்வளோ மெனக்கிட்டு காமிக்கணுமா என்ன? ஆ
ம் இருந்துட்டு போட்டோம். நாங்கள் அந்த ரெண்டு பேருக்குமே சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் தானே, அதனால தான்
போகிற போக்கில் போயிட்டு போகுதுன்னு விட்டுட்டோம்.
இனி கொஞ்சமாக எங்கள் ஸ்டோரியும் காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
சரி, நாங்கள் ரொம்ப அருவப்பட விரும்பல. பாய் பாய்.
ம் மூணு ஜோடியும் ஓரளவுக்கு நல்லா எடுத்துட்டாங்களா? நெக்ஸ்ட்டு நாங்கள் தான்.
நான் தான் இந்த கதையோட மெயின் ஹீரோயின் ரேகாவுடைய ரெண்டாவது அக்கா.
நான் ஈஸ்வர், என்னுடைய அண்ணன் நீலகண்டன், என்னோட பெரியம்மா பையன் தான் ரஞ்சித் பிரசாந்த்.
அவங்களோட ஃப்ரெண்டு தான் என்னுடைய மூத்த அண்ணன் பரமேஸ்வரன்.
என் அண்ணன் நீலகண்டனோட கம்பெனியில் தான்
நானும் என்னுடைய அக்கா பரமேஸ்வரியும் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே என்னோட அண்ணன் நீலகண்டனுக்கு இவங்க அக்கா பரமேஸ்வரி மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
எனக்கும் என் அக்காவுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, அதில் என்னை விட்டுட்டு போய் வா. சென்னை வந்து எனக்கு புதுசா, அதனால எனக்கு எதுவும் தெரியாது. ஹெல்ப் கேட்கும்போது இவங்க அண்ணனும் இவரும் என்னை கொண்டு வந்து வீட்டில் விடுவாங்க.
மேடம் அக்கா பேசுறதுலேன்னு அழுது ஃபீவர் வந்துருமா?
அதான் எங்களோட ஃபர்ஸ்ட் மீட். அதுக்கப்புறம்
ம் இவங்களுடைய மாமா பொண்ணு ரேகா,
அவளோட பர்த்டேக்கு கிஃப்ட் வாங்கலான்னு வெளியே போகலான்னு கூப்பிடும்போது
என் அண்ணன் போக மறுத்துருவான்.
அப்போ தனியாக போய் சில பேர்கிட்ட நான் மாட்டிப்பேன்.
எங்கே என் அண்ணனும் இவளும் ஜோடி போட்டு வெளியே போயிடுவாங்களோன்னு இவங்க அக்கா என் அண்ணனோட வண்டியில் பிரேக்கை கட் பண்ணி வச்சிருவா.
அதனால் பிக்கப் பண்ணுறதுக்காக இவர் வருவார். அப்போ பார்த்து என்ன காப்பாற்றுவார்.
ம் அதான் எங்களோட செகண்ட் மீட்டு. அதுக்கப்புறம்
எனக்கு தான் ஃபஸ்ட்டு இவர் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
அதை இவ வெளிப்படுத்த நினைக்கும் போது நான் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக பேசி
அது ஏன் நினச்சிட்டு இருந்து எனக்கு வண்டியில் போய் ஆக்சிடென்ட் ஆயிரும்.
ஆ அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தது எங்களோட தேர்ட் மீட்டு.
அதுக்கப்புறம் இப்போ ரேகாவை ஷூட் பண்ணி
இல்லை, இடையில ஒரு தடவை ரேகா வீட்டுக்கு நான் இவ்வளோ போய் பார்ப்பேன்.
ஆ அதுக்கப்புறம் தான் இப்போ.
ஆக மொத்தம் நாங்கள் ஒரு five to six times meet பண்ணிப்போம்.
ரெண்டு பேத்துக்கெல்லையும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் இது வரைக்கும் வெளிப்படுத்தலை.
ஆ ஸ்டோரியோட மெயின் ஹீரோ சிவாவோட ஃப்ரெண்டு தான் என்னுடைய அண்ணன் நீலகண்டன்.
ஆ சிவா மிஸ் ஆகவும் அவரை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு எங்கள் வீட்டுக்கு வரவும் தான்.
எங்கள் அண்ணனுக்கு இப்படி ஒரு ஆக்சிடெண்ட் இவங்க அக்கானால நடந்துரும்.
என்னடா அட்மின் இப்படி ஸ்டோரியை கொண்டு வந்துட்டாங்களேன்னு நினைப்போம்.
நீலாவோட லவ்வை பரமும் புரிஞ்சுக்கணும்.
அது ஒன் சைட் லவ்வாக தான் இருக்குது. ஆனால் பரமு கொஞ்சமாவது திருந்தணும்ல.
அதுவும் இல்லாத
ஸ்டோரிக்கும் எங்களுக்கும் அப்பப்போ தான் டச் இருக்கும்.
அதனால் அவ்வளோவா எங்களை காட்ட மாட்டாங்க.
நான் நான் ஹாஸ்பிட்டல் வந்தால் இல்லை இவர் எனக்காக வந்தால் மட்டுமே எங்களுடைய ஸ்டோரி வரும்.
என்னடா கடைசி ரெண்டு ஜோடினால கதை நகர்லையே அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்போது என் மூலமாக தான் அஜய் உள்ள வந்திருக்காரு. அஜய் யாரு? அஜய்க்கும் ரேகா, சேகர், சிவா, ரேவதி இவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்?
அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு எபிசோட்ஸில் ஐஜி சார் சொல்வார், அப்போ தெரிஞ்சுப்பீங்க.
எங்களோட ஸ்டோரியில் ட்விஸ்ட் எதுவும் இல்லை, என் அண்ணனோட ஸ்டோரியில் தான் ட்விஸ்ட்டு.
அப்புறம் ஒரு மேரேஜ் சீன் வரும்.
எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிட்டா எப்படி?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா ட்விஸ்ட்டும் கம்ப்ளீட் ஆகும்.
சாரி, ரொம்ப ஸ்லோவாக ஸ்டோரி நகருதா இல்லை புரியலையா? எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாலு லவ் ஜோடிகளையும் பார்த்துட்டீங்களா? எல்லாம் என்ன சொல்லி அர்த்தாங்க? ம் அவங்க என்ன பண்ணாலும் கூட ஓரளவுக்கு பார்ப்பீங்க. ஆனா நானும் சந்தியா அக்காவும் வந்தா மட்டும் ம் ரமேஷ் சோனியாக்கு இருக்கிற ரெஸ்பான்ஸ் கூட எங்களுக்கு இல்லை. அப்புறம் என்னை காமிச்சாலே என்ன எப்ப பார்த்தாலும் இந்த பிள்ளை சோகமாவே இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க. அப்புறம் இந்த பிள்ளையோட லைஃப காமிங்கன்னு நீங்களே சொல்றீங்க. நான் என்னத்தை தான் பண்றது, நீங்களே சொல்லுங்க. அட்மினே என்னோட கதைய அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருக்குல்ல. நான் வெள்ளிக்கிழமை நாலாவது பிள்ளைய பிறந்துட்டேன்னு எங்க அம்மா என்னை எப்படி வெறுக்குது, எப்படியெல்லாம் அடிச்சு கொடுமைப்படுத்துது. எங்க அப்பாவே சொல்வாரு, நீ அந்த பிள்ளைக்கு அம்மாவா இல்ல சித்தியான்னு கேட்பாரு. அந்த அளவுக்கு மென்டலி பிசிக்கலி எங்க மம்மி டார்ச்சர் பண்றாங்க. ஆனா அதையெல்லாம் காமிச்சா நீங்க திட்டுறீங்க. அதனாலதான் அட்மின் சந்தியா அக்காவுக்கும் எனக்கும் எந்த கண்டென்ட்டும் வைக்காம அப்படியே கொண்டு போறாங்க. அப்புறம் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வரணும்னு சொல்லிருக்கீங்க, ரொம்ப thanks. ஆனா ஸ்டோரியை நல்லா தான் எல்லாத்தையும் பாக்குறீங்களா என்ன இல்லையா? நானே சொல்லியிருப்பேன் நான் ஒரு எபிசோட்ல எங்க அக்காங்க ரெண்டு பேத்துக்கும் எப்படியெல்லாம் கல்யாணம் ஆச்சு, எனக்கே அந்த மாதிரி பண்ணல, ஏன் என் கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கன்னு நினைச்சு ஃபீல் பண்ணி அழுதன்ல. இந்த ரேகா பிள்ளையும் என்கிட்ட வந்து என் அண்ணனுங்களை யாராவது கட்டிக்கிறியான்னு கேட்டுச்சுல. நீங்களே சொல்லுங்க, ரத்த உறவு நல்லா தான் அமையல. இதுல நடக்க இந்த கல்யாணத்தையும் நிறுத்தி போட்டாங்க. அ- அ- அப்புறம் நான் யாருக்காக வாழணும், எதுக்காக வாழணும்? ஆ? அதனாலதான் என்னை இந்த அட்மினு காட்டாமே வச்சிருந்துச்சு. ஆனா அடுத்தடுத்த எபிசோட்ல நான் தான் ஹீரோயினு. என்னோட கதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வரும் பாருங்க என்ன. ஆனா அதுக்கு விக்கி அண்ணா வந்து என்னை மீட் பண்ணணும். அப்புறம் எங்க கிராமத்துக்கு போய் என்னை பத்தியெல்லாம் விசாரிக்கணும். அப்பதான் என்னோட ஃபுல் ஸ்டோரி வரும். அப்புறம் அத்தனை சித்திரவதையும் நான் எப்படி படிச்சேன், எப்படி இந்த ஊருக்கு வேலைக்கு வந்தேன், எனக்கெல்லாம் யார் சப்போர்ட் பண்ணா, ம், என்னோட அவங்க எல்லாத்தையும் காமிப்பாங்க என்ன வர எபிசோட்ல எல்லாம். இனி நான் தான் பாருங்க மறக்காம. அப்புறம் கதையே ஒன்றும் புரியல, குழப்பமா இருக்கு, கதையே நகரல, ட்விஸ்டே ஆகல அப்படின்னு எல்லாரும் சொல்றீங்கல்ல. நீலகண்டன் சார், சீனிவாசன் சார் இவங்க ரெண்டு பேரும் உடம்பு நல்லா வரணும்ல. ஆ, சிவா சாருக்கும் வேலை இல்லை, அவரும் நல்ல வேலையில உட்காரணும். ம், அப்புறம் என்ன, ஆ அதுக்குள்ள என்னோட ஸ்டோரி, சந்தியாக்கா ஸ்டோரி எல்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஆ, சோனியா ரமேஷ் மேரேஜ்ல நிறைய ட்விஸ்ட் இருக்கும். ஆ, அப்புறம் சேகர், அஜய் இவங்கள பத்தின ஸ்டோரி எல்லாம் வரணும். இதெல்லாம் வந்த பின்னாடி எல்லாரும் ஜோடி சேர்ந்துருவாங்களா? அதுக்கப்புறம் தான் சேகர் இறந்தாரா இல்ல தற்கொலையா கொலையா அதை பத்தியெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு அதை சிவா சார் தான் கண்டுபிடிக்கணும். ஆ, வித்யானா சொந்த ஊருக்கும் அமெரிக்காவுக்கும் போகணும். அப்பதான் வித்யாவோட கேஸை முடிக்க முடியும். அங்கே போனாதான் விக்கி அண்ணாவோட தங்கச்சி வித்யா அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சுல்ல, ஆ, அவங்க குழந்தை என்னாச்சு, அவங்க ஹஸ்பண்ட் என்னானாங்க அதெல்லாம் தெரியும். அப்புறம் ஆ, சசி வேற ஜெயிலுக்கு போயிடுவானா? ஆ, அவன் வந்ததும் அவனுக்கு கல்யாணம் நடக்கும். முதல்ல சீனிவாசன் சார் எந்திரிச்சு வந்தாதான் சசி யாருன்னே தெரிய வரும். இவ்வளோ ட்விஸ்ட் இருக்கு, எல்லாத்தையும் நகர்த்தணும்ல. இத்தனைக்கும் நடுவில் காமெடி, சாங்கு, லவ்ஸு, ரொமான்ஸு எல்லாமே இருக்கணும். உம், அப்புறம் ஆ, நான் சொந்த ஊரில் வர சீனெல்லாம் ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆம், உம், எனக்கு லவ் ரொமான்ஸ் எல்லாம் வரும். அப்படிலாம் வரும்போது நீங்களாம் கிண்டல் பண்ணக்கூடாது என்ன? அவங்க ரொம்ப நல்லவங்க. அப்புறம் ம், ந- நான் எ- என் அம்மா கூட சண்டை போட்டுட்டு வீட்டில் விட்டு வர சீனெல்லாம் கொ- கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்பெல்லாம் பயாதீங்க என்ன, சரியா? இது வரைக்கும் அடுத்தது போதும். போய் எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. இனி வர எபிசோட்ல எல்லாம் பூ மாதிரி அடிக்கடி வந்து நான் உங்களை பார்த்துக்கிறேன். Bye bye, take care of you and your family.